South Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ஒரு பிரசித்த பெற்ற கோவில். இந்த கோவில் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இது போளூரிலிருந்து அருகில் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது வந்து வில்வாரணி என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவில் வந்து நட்சத்திர கோவில், வில்வாரணி முருகர் கோவில் என்று அழைக்கிறார்கள். இந்த முருகப்பெருமானை தரிசிக்க நாம் மலை மீது இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை வந்து நம்ம மலைக்கு செல்லணும். இந்த மலைக்கு செல்கிறதுக்கு படிக்கல் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த படிக்கட்டு நம்ம ஏறி முருகப்பெருமானை வழிபடணும். இங்கு படி ஏறி நம்ம போகும்போது இடது பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கிறது. நாம் வாங்க கோயிலில் போய் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த படிக்கட்டு வழியாக நம்ம முருகப்பெருமானை ஏறி தரிசிக்கும் போது வலது பக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான முருகர் காட்சி அளிக்கிறார். அது தங்க முலாம் பூசி மிகவும் ஒரு பெரிய உருவமாக இருக்கிறது. பாருங்கள், பார்க்க மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போனாக்கா நம்ம மூலஸ்தானத்தில் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். முருகப்பெருமான் வந்து உள்ளே வந்து பாருங்கள், தூரம் எப்படி இருக்குது, பசுமையாக இருக்குது. உள்ளே வந்து நம்ம முருகப்பெருமான் சுயம்புவாக உத்பவமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறார். இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணுன்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரார்கள். வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த கோவிலில் விசேஷமாக செவ்வாய்க்கிழமைகளில் ரொம்ப விசேஷம். மற்றும் ஆடி, கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், இந்த மாதிரி மாதங்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.